வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Mathi சேனலுக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம வந்து சிறுமலையை பற்றி நேற்று ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். இன்றைக்கி பாருங்கள், ஒரே ஃபுல்லாக மழை, நைட்டிலிருந்து ஃபுல்லாக மழை அப்படியே கொட்டிகிட்டே இருக்குது. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கக்கூடிய இந்த ரெசார்ட்டில் ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. ஊட்டி கொடைக்கானல் போனால் வந்து எப்படி நம்ம என்ஜாய் பண்ணுவோமோ அதை விட ரொம்ப நல்லா அழகாக என்ஜாய் பண்ணுறோம். இங்கே அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. இந்த ரெசார்ட்டை வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. இந்த மலையில் வந்து மலையே என்ஜாய் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா சிறுமலைங்கிறது ஒரு ஹில் ஸ்டேஷன். அங்கே இந்த ரெயின் சீசனில் நம்ம இங்கிருந்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய இதாக இருக்குது. நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா மழை இருக்கலாம், மேபி மழை இல்லாமல் கூட இருக்கலாம். பட் இது ஏன் உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த நல்ல ஒரு சில் கிளைமேட்டில் கூலிங்காக மழையோட மழையோட ரெயினோட உங்களுடைய ஹில் ஸ்டேஷனை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா சிறுமலைக்கு வாங்க. இந்த சிறுமலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நிறைய பேர் போய் ஒரு ரிலாக்ஸாக நல்லா இருந்ததை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அதனால நாங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருக்குது இந்த சிறுமலை. இங்கே வந்து விருப்பாச்சி பழம் ரொம்ப ஃபேமஸ்ன்னு நேற்று நான் கேள்விப்பட்டேன். இங்கே சிறுமலை வாழைப்பழம்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளாம் வந்து விருப்பாச்சி பழம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பழனி பஞ்சாமிரத்தில் நிறைய கலக்கியிருப்பாங்க, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்தீங்க அப்படின்னா அந்த பழத்தை வாங்கிட்டு போங்க. இங்கே ஒயிட் குருமிளகு அண்ட் பிளாக் குருமிளகு, வெள்ளை குருமிளகு அண்ட் இந்த குருமிளகு ரெண்டுமே கிடைக்கும். அதனால் இங்கே வரக்கூடியவங்க வந்து இந்த பழத்தையும் இந்த குருமிளகு, இங்கே இருக்கக்கூடிய காஃபி, ஒரிஜினல் காஃபி தூள் இங்கே தான் கிடைக்குது. இதெல்லாம் வாங்கி நீங்கள் போய் என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கெல்லாம் எப்போ டைம் கிடைக்குதோ வந்து என்னை மாதிரி நீங்களும் சிறுமலை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். வாழ்த்துக்கள்.